ஸ்டாக் ஒரு 10 பீஸ் இருந்துச்சு. அது நான் மீஷோவில் போடலாம் அப்படிங்கிறதுக்காக கேட்லாக் அப்லோடு பண்ணணுன்ட்டு இப்போ தான் அதுக்கு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஐ பாப்பாலாம் விளாண்டுருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு இப்போ தான் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருந்தேன். சரி ஓகே வீடியோவே போடலையே அப்படிங்கிறதுக்காக வீடியோ போட்டுடலாம் அப்படின்ட்டு தான். அதுக்குள்ள எங்கள் குட்டி பாப்பா இருக்கா பாருங்களே. என் பிள்ளை வேற காலையிலேருந்து என்னைய அக்கா அக்கான்னு கூப்பிட்டுக்கா, எது கூப்பிட்றான்னு தெரியல. சரி இது நல்லா தானே இருக்குது, இங்கே பாருங்களேன். கம்முன்னு ஒரு நிமிஷம். வந்த ஸ்டாக் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அது வீடியோவில் போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் ஸ்டாக்கில் ஒரு பீஸு என்னமோ தான் காமிச்சிருப்பேன் எனக்கு தெரிஞ்சு. அந்த பாக்ஸ் ஐட்டம் காமிச்சேன்னா சரியாக ஞாபகம் இல்லை. அது நான் வீடியோ கூட அப்லோடே போடல, இன்ஸ்டாலையும் போடல, யூடியூப்லேயும் நான் போடல. ஆனால் பட் எனக்கு வந்து அது நல்லா மூவ் கொடுத்துச்சு உண்மையாலுமே. ஃபுல்லாக அந்த பீஸ் ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு அந்த பீஸ் கேட்டுட்ருக்காங்க எனக்கு இன்னும் பாக்ஸ் ஐட்டம். அது உண்மையுமே அது வந்து நம்ம எடுத்த ஒரு சேரீ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு வந்து ஃபாஸ்ட் மூவ் போகுதில்ல, உண்மையாலுமே அது சந்தோஷமான விஷயந்தான். எனக்கு சேரீ பிஸ்னஸ் வந்து உண்மையாக சேல் ஆகுதா அப்படிங்கிறதெல்லாம் நினைப்பீங்க. பட் இருந்தாலும் எனக்கு நல்லா மூவ் ஆகிட்டு தான் இருக்குது. நான் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கிட்டையும் நம்ம வந்து கொடுத்து கொஞ்சம் கொஞ்சம் எப்படி மூவ் ஆகுதுன்னு பார்த்துட்டு அடுத்தடுத்து எடுப்போம் அப்படிங்கிறதுனால தான் நான் அடுத்தடுத்து நம்ம பார்த்துட்டு தான் எந்த சேரீயாக இருந்தாலும் எடுக்கிறதா. இப்போ பார்த்தீங்கன்னா இதுவுமே ட்ரெண்டிங் சேரீ தான், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இதுலேயுமே அதிகமாக இருக்கிறதுனால இல்லை, அது அதில் ஏதாச்சும் ஒரு பீஸ் வந்து நம்மளுக்கு பெண்டிங் ஆயிடுது. அது ஒன்றுமே பண்ண முடியாது. எடுக்கிறவங்க எல்லாமே எடுத்துகிட்டு இருப்பாங்க, எல்லா நேரமே ஒரே இதே எடுக்க மாட்டாங்களா. அதனால தான் நம்மளுக்கு எப்படி மூவ் ஆகுது அப்படிங்கிற பார்த்துட்டு தான் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு கேட்பாங்கல்ல. நமக்கு காட்டன் சாரியும் சரி, ஒர்க் ப்ளவுஸும் சரி நிறையா கேட்டுட்ருக்காங்க. அதனால் நிறையா நிறையா எடுக்கலாம். கரெக்டாக நான் எடுத்துகிட்டு வந்த வாட்டி எனக்கு ஸ்டாக் அவுட் ஆயிடுது எல்லாம் ஃபுல்லாக. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம சேரீஸில் என்றைக்குமே நம்ம எப்படி யூஸ் பண்ணதுக்கு நினைப்போமோ, என்ன சொல்கிறது, கிளாத்து அது மாதிரி தான் நம்ம கிளாத் கரெக்டாக கொடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து சேரீஸ் வந்து ஒரு தரமானதாக கம்மி பட்ஜெட்டாக இருந்தாலும் நம்ம தரமானதாக கொடுத்தோம்னா ரிட்டர்ன் நமக்கு வந்துகிட்டே இருப்பாங்க எடுக்க. அது மாதிரி தான் நான் கொடுத்துட்டு இருக்கேன்னு நம்புகிறேன். அதனால தான் நம்மளுக்கு வந்த வாட்டியே நம்ம அண்ணி வீட்டுக்கு கொண்டு போன வாட்டியே கொண்டு போகிறப்பயே நிறுத்தி எல்லாம் எடுத்துடுறாங்க. கலர்ஸும் சரி சூப்பரான கலர். எனக்கு இந்த டைம் நான் பாக்ஸ் ஐட்டம் எடுத்தது எல்லாமே சூப்பராக எடுத்தோம். அதனால் மறுபடியும் அது கேட்குறாங்க, மறுபடியும் ரிட்டன் ஆர்டர் போடணும். நம்ம போட்டு ஒரு அடுத்த வாரத்தில் வந்துடும். போடணும், இன்னும் போடலை. பட் இந்த வாரம் முடிஞ்ச ஒரு திங்கள் செவ்வாயில் தான் நான் போடுவேன். போட்டுச்சுன்னா அடுத்து சனி இது மாதிரி சனிக்கிழமை இல்லை அடுத்த திங்கக்கிழமை கூட ஆகலாம். ஒவ்வொன்றும் சீக்கிரமாக பார்சல் வந்தது, ஒவ்வொன்றும் ரொம்ப லேட் ஆகுது. நான் போன டைம் ஞாயிற்றுக்கிழமை போட்டேன் இந்த காட்டன் சாரீ, அப்புறம் அந்த மிக்சடு காட்டன் ஃபேன்சி காட்டன் நினைக்கிறேன். அது வந்து எனக்கு ஞாயிற்றுக்கிழமை பார்சல் போட்டு எனக்கு வரவே வெள்ளிக்கிழமை தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். வெள்ளிக்கிழமையா? ஆஹா, வியாழக்கிழமை தான் வந்துச்சு. கொஞ்சம் இந்த பார்சல் வந்து டிலே ஆயிடுச்சு எனக்கு காட்டன் சாரீ. மித்தபடிக்கு இன்னொன்று போட்டப்ப அது வந்து சீக்கிரமாக வந்துச்சு. அதான் ஒவ்வொன்றும் லேட் ஆகுது, ஒவ்வொன்றும் சீக்கிரம் வந்தது. இந்த டைம் கேட்டிருக்காங்க நம்மக்கிட்ட காட்டன் சாரியும் கேட்டிருக்காங்க. ஒர்க் ப்ளவுஸில் வந்து நம்ம அந்த பாக்ஸ் ஐட்டம் கேட்டிருந்தாங்க, அதுவுமே நம்ம ஆர்டர் போடணும். கொஞ்சம் அமௌண்ட் எல்லாம் சேர்ந்தோம். எல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் டியூவுக்கு தான் கொடுத்துருக்கோம் அதிகமாக. மீஷோவில் போடாது மட்டும்தான் நம்மளுக்கு அமௌண்ட்டு. மீஷோலேயுமே நம்மளுக்கு அமௌண்ட் வந்து டக்குன்னு வராது. நம்மளுக்கு இப்போ கொடுக்கறது, இப்போ நம்ம பார்சல் பண்ணி நம்ம கொடுத்து அவங்களுக்கு பார்சல் கைக்கு போய் ஒரு 7 டேஸ்க்கு அப்புறம் அவங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் ஆகுதா என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு அமௌண்ட் வருங்க. அதனால் அதுலேயுமே நம்மளுக்கு டிலே தான் ஆகுது. அதேமாதிரி இங்கே கொடுக்குற பக்கத்தில் கொடுக்க ஒவ்வொருத்தங்க நம்மளுக்கு கை மேலே கொடுத்தே எடுத்துட்றாங்க. நேற்று கூட நம்மளுக்கு காட்டன் சாரியில் வந்து கொண்டு போன ஒரு 5 நிமிஷம் கூட இருக்காது, கொண்டு போய் காமிச்ச வாட்டியே அவங்க தான் காட்டன் சாரி கேட்டே இருந்தாங்க நம்மக்கிட்ட. கொண்டு போன வாட்டியே டக்குன்னு அமௌண்ட்டை ஜிபேயில் மாற்றிக்கிட்டு எடுத்துக்கிட்டாங்க. 2 அடுத்து 2 எடுத்து வச்சுருக்காங்க. இன்னும் நம்மக்கிட்ட ஒரே ஒரு பீஸே என்னமோ தான் இருக்குது காட்டன் சாரீ. அவ்வளோதான், அப்படி தான் ஸ்டாக் அவுட் ஆயிடுது. நல்லா இருக்குன்னா டக்கு டக்குன்னு முடிஞ்சிருது. அடுத்து இன்னும் காட்டன் சாரீ கேட்டிருக்காங்க, காட்டன் சாரியும் கொடுக்கணும். நம்ம அந்த பாக்ஸ் ஐட்டம் ஃபுல்லாக கேட்டிருக்காங்க, அதுவுமே கொடுக்கணும். நான் எப்படிடா நான் பண்ண போகிறேன், இந்த ஒன்றும் தெரியாமல் என்னடா பண்ணுறது, எப்படியும் ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் நிறையா இருந்துச்சு. பட் அதெல்லாம் பயந்துட்டு யாருமே இப்படியெல்லாம் வீட்டில் வந்து சும்மாவே இருந்துடலாம், இது நமக்கு என்ன தெரியுது அப்படின்ட்டு இருக்காமல் ஏதாச்சும் ஒன்று முயற்சி பண்ணுங்கள், அதுவாக நம்மளை கூட்டிகிட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பண்ணினேன். சூப்பராக உண்மையாலுமே சொல்லப்போனால் நல்லா தான் போயிட்டுருக்குது. நீங்களும் யாராக இருந்தாலும் வீட்லேயே இந்த ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க ஏதாச்சும் ஒரு சின்ன பிஸ்னஸ் உங்களுக்கு தெரிஞ்சதை நம்மளோட நாலேஜுக்கு எப்படி நம்ம கொண்டு போக முடியுதோ அந்தளவுக்கு கொண்டு போகலாம், போதும். நம்மளால் முடிஞ்சது ஒரு வாட்ஸ்அப்லேயும் சரி, இன்ஸ்டாலேயும் சரி, யூடியூப்லேயும் சரி, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம நாலேஜுக்கு தகுந்த அளவுக்கு நம்மளோட பிஸ்னஸை கொண்டு போனோம்னா அது நம்மளை கூட்டிகிட்டு போயிடும்.
சாரீஸ் வந்து யாராச்சும் எங்கடா போய் எடுத்து ஹோல்சேலாக நம்ம பண்ணுறதுக்கு எங்கே எடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாருமே ஒரு எல்லாத்துக்குமே ஒன்று தோன்றதாக இருக்கும். சரி ஓகே, நம்ம சாரீ பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு நினைப்போம். பட் அந்த சேரீ கரெக்டானதாக ஹோல்சேல் ரேட்டுக்கு நமக்கு எடுத்து மார்ஜின் வச்சு நம்ம விற்கிற அளவுக்கு எங்கடா கிடைக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. நமக்குன்ட்டு இருக்குது எங்கேயுமே இல்லை, யூடியூப் இருக்குது. பட் எல்லோரும் நினைப்பீங்க யூடியூப்பில் காமிக்கிற மாதிரியெல்லாம் அது மாதிரி இருக்குமா அப்படின்னு. அப்படி இல்லைங்க. எல்லாருமே நினைப்பீங்க சூரத் போனால் தானே நம்மளுக்கு வந்து கம்மி ரேட்டுக்கு விற்கும், அப்போ எல்லாருமே சூரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து விற்கிறாங்களோ அப்படின்னு நினைப்பீங்க. பட் இல்லைங்க. நம்ம இப்போ வந்து வீட்டில் வந்து இப்போ தான் ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறப்ப நம்ம
அங்கங்கே நீங்கள் ஒவ்வொருத்தங்க எளம்பள்ளி போவாங்க, ஒவ்வொருத்தங்க பெங்களூர் போவாங்க, ஈரோடு சொல்லப்போனால் பக்கத்தில் இருக்கிறது அந்த நம்ம ஈரோடு. ஈரோட்டில் வந்து உண்மையில நிறையா ஹோல்சேல் இருக்குது. நிறையா பேர் எங்கேருந்தோ திருப்பூர்லேருந்தே வந்து ஈரோட்டில் தான் வந்து எடுத்துகிட்டு போய் சேல்ஸ் பண்ணுறாங்க. அப்போ ஈரோடு எனக்கு தெரிஞ்சு ஈரோடு ஓகே. இப்போதைக்கு நம்ம வந்து சின்னதாக ஆரம்பிக்கிறதுனால நம்மளுக்கு ஈரோடே ஓகே பர்ஃபெக்டாக இருக்கும்ன்ட்டு என்னோட ஒரு சின்ன ஐடியா.
அதனால்
நம்ம வீட்டில் என்னையாட்டம் இருக்கிறவங்க எல்லாருமே சேரீ பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. பட் எப்படிடா இது மூவ் பண்ணது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் அதை ஆரம்பிக்க தெரியாமல் ஒரு இடத்துல எல்லாத்துக்குமே அந்த மனசில் ஒரு இது இருக்கும், இதை எப்படி நம்ம கொண்டு போகிறதுங்கிறது எதுவுமே நினைக்காதீங்க. எடுத்துகிட்டு வாங்க, 4 பேர்த்திட்ட சொல்லுங்கள், பக்கத்தில் கொண்டு போய் உங்கள் கலெக்ஷனை காமிங்க. அந்த கலெக்ஷனை பார்த்து துணி நல்லா இருந்தால் அவங்களே எல்லாமே எடுத்துப்பாங்க. கிளாத்து நல்லதாக எடுங்க. ஏன்னா நம்ம பக்கத்துலேயே நமக்கு இப்போ பஸ்ஸில் போயிட்டு வர எவ்வளோடா சார்ஜ் ஆகும் அப்படின்ட்டுலாம் இல்லைங்க. நம்ம வர்றது ஒரு ஆள் சார்ஜு. நம்மளுக்கு பஸ்ஸில் நம்ம வந்து சேரீ எல்லாம் கொண்டு வர்றதுக்கு வந்து அது கேட்பாங்க கண்டிப்பாக. நான்லாம் அப்படி தாங்க கொடுத்து கொண்டு வந்துட்டுருக்கேன். இப்போ தான் ஒரு 3-4 டைம் நான் போய் எடுத்துகிட்டு வந்தேன். பட் இப்போல்லாம் எனக்கு கலெக்ஷன் வந்ததுனால நான் ஆர்டர் போட்டால் எனக்கு நேராக நம்மளுக்கு வீட்டுக்கே வந்துடுது. ஆனால் நான் 3-4 டைம் நம்ம போய் தான் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். கஷ்டத்தை பார்க்காதீங்க. ஒரு 3-4 டைம் நல்ல கடையாக பார்த்து நீங்கள் பார்க்குற கடை நல்லதாக இருக்கணும், கலெக்ஷன் நல்லதாக இருக்கும், ட்ரெண்டிங் கலெக்ஷனாகவும் இருக்கணும். கிளாத்து தான் முக்கியங்க உண்மையாலுமே. கிளாத்து நல்லதாக கொடுக்கணும்னு நினைங்க. கரெக்டான கடையை சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து ஆர்டர் போட்டோம்னா நம்மளுக்கு வீட்டுக்கே வந்துடும். ஏன்னா 1 or 2 டேஸில் வந்துடும். எனக்கு இந்த டைமும் வந்து எனக்கு லேட் ஆயிடுச்சு. நான் ஞாயிற்றுக்கிழமை ஆர்டர் போட்டேன், எனக்கு வந்து வியாழக்கிழமை தான் எனக்கு கைக்கே வந்துச்சு. கொஞ்சம் ஒவ்வொரு டைம் அப்படி தாங்க இருக்கும். நம்ம அதெல்லாம் பார்க்க முடியாது. நம்ம வேணுங்கிற கலெக்ஷன் யார் இங்கே எப்படி மூவ் ஆகுதுன்னு ஒரு 5000 ரூபாய்க்கு மினிமம் எல்லாம் சொல்லுவாங்க 10,000 ரூபாய்க்கு எடுங்க அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஒரு 3000 ரூபாய்க்கு எடுக்கிறதே நான் போதுன்னு தான் சொல்லுவேன். நான் ஃபஸ்ட் டைம் எடுத்தப்போ 8 ரூபாய் எடுத்தேன், 8000க்கு எடுத்தேன், 8400 ரூபாய்க்கு எடுத்தேன். பட் நான் எல்லாத்துலேயுமே கலந்து மிக்சடாக எடுத்தேன். அதெல்லாம் போயிடுச்சா அப்படின்னு நினைப்பீங்க. போயிடுச்சு. பட் அந்த கிரேப் சாரீ இது மாதிரி 1 1 2 இருக்குது. பட் அதுக்காக எல்லாமே போயிடுச்சான்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே போகல. ஒரு 2-3 சாரீ எனக்கு இருக்குது. அப்போ ஃபர்ஸ்ட் டைம் நான் ஆரம்பித்தப்ப எடுத்தது. இப்போ எல்லாமே கொண்டு வர கொண்டு வர எனக்கு மூவ் ஆயிடுது, அப்படியே ஸ்டாக் அவுட் ஆயிடுது. நான் மறுபடியும் ஒன்று நம்ம பண்ணணும்னு நினச்சிட்டா எதாக இருந்தாலும் நம்ம அலைஞ்சு தான் ஆகணும். எனக்கு அலையிறன்ட்டெல்லாம் எனக்கு ஒன்றுமே தெரியல உண்மையாலுமே. ஏன்னா அதை நான் விரும்புகிறேன், விரும்பி செய்கிறேன். நான் என்னோடய வேலையை நான் விரும்பி செய்கிறனால எனக்கு ஒன்றும் அந்த அலைச்சல் ஒன்றும் தெரியல உண்மையாலுமே.
இங்கேருந்து நான் பக்கத்தில் கூட நான் போவேனா, சொல்லப்போனால் நான் கடைக்கே போக மாட்டேங்க. ஆனால் நான் போய் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்னா எனக்கு பிடிச்சதை நான் போய் நானாக வாங்குறேன் அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. நீங்களும் சந்தோஷமாக ஒன்று தொடங்கணும்னு நினச்சா அதில் முழுக்க என்ன சொல்ல, ஒரு லவ், ஒருத்தங்க மேலே நம்ம லவ் வைக்கிறோம்ல, அவங்களே என்ன வேணால் நம்ம பண்ணுறோம்ல, அது மாதிரி தாங்க நம்ம ஒரு ஒர்க்கே லவ்வாக நினச்சி அதுவும் நம்மளோட லைஃப்பில் ஒன்று அப்படின்னு நினச்சி நம்ம வந்து அது மேலே ஒரு எனக்கு உண்மையாலுமே அது ஒரு சந்தோஷமாக தான் இருக்குதுங்க. ஒன்று போய் எடுக்கணும் அப்படின்னா ஆர்வமாக இருப்பேன் அடுத்தடுத்து அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ ரொம்ப பாப்பாவுக்கு மழை சீசனாக இருக்கிறனால என்னால் போய் எடுக்க முடியல. கிளாத் பார்த்துட்டு வந்துட்டோம்ல, அதனால எனக்கு நல்லா தான் இருக்குது. உண்மையாலுமே கிளாத் சூப்பராக இருக்குது. அதனால் நான் அப்படியே போட்டுறது. எனக்கு போதும், ஏ போதும் எனக்கு.
எந்த நல்லது
அம்மா கொய்யாக்கா இருந்தாங்க. எங்கள் பாப்பாட்ட ஒன்று தான் இங்கே கொடுத்தா, எங்கள் அம்மா இன்னும் 2 சாப்பிடு அப்படின்னு கொடுத்துட்டு போகிறாங்க. அதனால் நம்ம ஒர்க்கை வந்து நம்ம லவ் பண்ணி செஞ்சோம்னா அதில் வந்து நம்மளுக்கு வந்து குறையே தெரியாதுங்கிற மாதிரி தாங்க. எப்படி ஆரம்பிக்கணும் என்னன்ட்டுலாம் எதுவும் யோசிக்காதீங்க. நீங்கள் ஆரம்பித்து நீங்கள் பாட்டு அது பாட்டு மூவ் ஆகிட்டு. மீஷோவில் போடாததுக்குன்னு நான் தனியாக வச்சுருக்கேன் அப்படியே. அதான் கேட்லாக் நம்ம அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். நீங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டேன், நான் அப்லோட் பண்ணல, பண்ணணும். மீஷோலையும் போதா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக போதும். நான் போடுற வீடியோலாம் மீஷோவில் இருக்கிறது கொடுத்ததில் ஒரு காவாசி தான் போட்டிருப்பேன். ஏன்னா மீஷோவில் எனக்கு ரெகுலராக வந்துட்டு இருக்கிறதுனால நம்ம ரெகுலராகவே என்னால் வீடியோ எடுத்துகிட்டே இருக்க முடியல. ஏன்னா ஒன் பை ஒன் தினமுமே ஒவ்வொரு சேரீ வருது, இல்லை 2 வருதா, நான் எல்லாத்தையுமே வீடியோ எடுக்க முடியும். ஏன்னா நான் அப்போ வீட்டில் ஏதாச்சும் ஒர்க்கில் இருப்பேன். ஏன்னா பாப்பாவுக்கு மதியம் நேரம் சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கிறதுனால மதிய காலையில் 11:30 to 12 இது மாதிரி டைமில் வராங்களா, அதனால் டக்குன்னு நம்ம வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கணும், நம்ம வந்து சேரீயை பேக் பண்ணணும். அதனால நான் ஃப்ரீயாக இருக்கிறப்ப தான் வீடியோ எடுப்பேன். பட் ஃப்ரீயாக ஏதாச்சும் ஒர்க்காக இருந்தேன்னா அந்த வீடியோவே எடுக்க மாட்டேன், நான் போடவும் மாட்டேன் போஸ்ட்டு. ஃப்ரீயாக இருக்க டைமில் நான் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே அப்லோட் பண்ணி விட்டுறது. எல்லாம் எனக்கு என்னென்னா 1 2 தானே வருது அப்படின்னு நினைப்பீங்க. பட் இல்லை, அதெல்லாம் இல்லைங்க. மீஷோவில் நீங்களுமே வீட்லேயே இருந்து உங்களால் கொண்டு போய் பக்கத்தில் காமிக்க முடியலையா, இல்லை மீஷோக்காக நீங்கள் கம்மி பட்ஜெட்டில் எடுங்க. எல்லாம் சாரீஸ் கம்மி பட்ஜெட்டில் எடுத்து நீங்கள் மீஷோவில் ஆர்டரு என்ன சொல்கிறது, மீஷோவில் கேட்லாக் அப்லோட் பண்ணி நீங்களும் சேல் பண்ணுங்கள். அதுலேயும் உங்களுக்கு மார்ஜின் இருக்குது, உங்களுக்கு நல்லபடியாக சேல் ஆகும் கண்டிப்பாலுமே. அப்படி கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் குழந்தைங்க வச்சுருக்கிறவங்களாம் இது மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு சும்மா நம்ம என்ன சொல்கிறது, சும்மா இருக்கோன்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாத்துக்குமே வீட்டில் ஒர்க்குன்னு ஒன்று இருக்கும். நமக்குன்னு ஒரு இன்கம் தாங்க. நமக்குன்னு ஒரு இன்கம் இருந்தால் நம்ம பாப்பாங்களுக்கோ நம்ம வீட்டில் அவருக்கோ ஹெல்ப் பண்ணலாம். பட்